அம்மா
வாங்கடா ராஜா, வாங்கம்மா வாங்கம்மா.
என்னடி ஏண்டி பள்ளிக்கு படிக்கிறது எப்படி இருந்தது?
படிப்பெல்லாம் நல்ல முறையில் முடித்து விட்டேன்.
வாங்கம்மா, பள்ளிக்கூடம் அது.
பசங்களா இதுங்க
ஐயா
என்னங்க இது?
அங்க இருக்கிற பசங்க எல்லாமே பேட் பாய்ஸ் தான் யூஸ் பண்றாங்க.
ராஜா, பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்.
பேச முடியலப்பா.
வருத்தப்படாதீங்கம்மா.
என்னடா கேக்குறாங்க?
அம்மா உங்களுக்காக உணவு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
அம்மா என்ன செஞ்சு வச்சுக்கிறேன்?
ஏண்டி உங்களுக்கு பால் பாயசம் செஞ்சிருக்கேன்.
அம்மா மீன்மா.
அப்படியா?
மீனா
மீன் தானே மலாவரியா?
இன்னைக்கு மீன் தான் சாப்பிடக்கூடாது.
என்னடி?
நீ போய் மிளகா சலாரு போ போ, ஓட ஓட
அம்மா சாமி நீ மட்டும்
சரி போங்க.
ஆமா
போய் சாப்பிட்டு வாங்க. குணவதி, முக்கியமான விஷயம், உன்னுடைய அண்ணனுடைய தங்கச்சி வராங்க.
சொல்லுங்க. என்னங்க
பிரதரா தங்கச்சி
வாங்கம்மா வாங்கம்மா வாங்க மாமா,
அண்ணா
எப்படிப்பா இருக்கீங்க?
வாங்க மாமா.
நல்லா இருக்கம்மா.
தங்கச்சி
அப்படியா?
ஆமா
ராஜா வாமா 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 வாமா.
அண்ணா நீ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அண்ணா நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
வாழ்க தளபதியாரே, வாழ்க வாழ்க. மாமா, நாட்டு மக்கள் அண்ணன் எப்படி இருக்கு?
எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்கானே.
என்னுடைய மருமக பிள்ளை நல்லா இருக்காங்களா?
அவனுக்கு என்ன குறை?
கதிரவை குழந்தைகளை பார்த்தது மாமா.
அதான் ஆமா, வளர்ந்துட்டா வளர்ந்துட்டா.
என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க, அதோட குழந்தை பிறந்தா அன்னைக்கு வந்து பார்த்தோம்.
ஆமா,
ரொம்ப நாள் மொத்தம் வந்திருக்கிறீங்க. ஏமா பாலும் பழம்
எல்லாமே ரெடியா இருக்கு, ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா?
எதுவுமே தேவையில்லை.
வேற
வர வேண்டிய நேரம் வந்தாச்சு, வந்திருக்கிறோம்.
மாமா திடீரென்று விஜயம் பண்ணிருக்கிறேன், என்ன காரணம்?
எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மக
ஆமா,
ஆமா.
கதிரவ பெண் கேட்க வந்திருக்க.
கேட்கலாமா மாமா?
ஏ
எங்களை பெண் குடுன்னு கேட்கலாமா?
ஏ
கதிரவன் எப்பொழுது பிறந்தானோ அப்பொழுதே காவேரி பிறந்த உடனே
ஏய், என்னடா
ராஜா, ஏய், பெரியவர் சொல்லுவாங்க, நித்திர பங்கம் செய்யக்கூடாது.
போயிச்சு கொலையும் அறுபது அடியா உனக்கு வயிற்று கலக்கு தானே இறங்கி போனேன்.
என்னடா
மறுபடியும் வேன்ல ஏற நான் பாக்கத்துல என்ன யாருமே இல்லையா?
யாரும் இல்லை நீ நீ ஏன் கட்டுறது என்ன போட்ட முட்டை முட்டை இல்லையா?
டேய் கழுவுனி இல்லடா பாவி.
என்னம்மா? ஏ சுத்தமா பாரு. என்ன ஐ அம்மா மாசமாக்குறாங்களா?
ஏய்
என்ன வாந்தி எடுக்கிறியம்மா?
பாவி, அறிவு இருக்கிறவனுக்கு பொறுப்பு இல்லாம பதில் சொல்லுடே.
ஏன் வெளியே தெரியத்தெல்லாம் கேட்டா நான் எப்படி சொல்றது?
இந்த கல்யாணம் உன் தலைமையில நடக்குதே, மாசம் மாசம் நிக்கிற எப்படி அது?
கல்யாணம் இந்த மேல நடக்குது. மாப்பிள்ளை பொண்ணு இந்த பக்கம் உட்கார வைய, ஐயர் இந்த பக்கம் உட்கார வைய, சாப்பிடறதுக்கு அடுப்பு இந்த பக்கம் வச்சு சாப்பிட்ட உடனே மாமா
டேய் யாரா
யாருப்பா மாமா?
ஏய் சொன்னடா.
அப்புறம் மாதிரியா மாமா இருந்தா இருக்காங்க.
எவ்வளவு பாரு.
அவர் எங்க அண்ணன்டா அவரு போகிறார் பாரு.
மருமகளே
மாமோ
போடணுமா காப்பி தண்ணி போடணுமா சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா. யாருமா மாமா பச்சை தண்ணி போதும் மாமா.
சோறு ஆகட்டுமா, நெல்லு சோறு ஆகட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு தண்ணி சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா, நான் குடிச்சுக்கட்டா கூழ் இருந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோறு வேணாம், கூழ போதுமா? ஆட்டுக்கறி ஆகட்டுமா,
மட்டன்
கோழிக்கறி ஆகட்டுமா?
நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா, யாருமா மாமா பன்னிக்கறி போதும் மாமா.
ஆட்டுக்கறி வேணாவா? வேற மருமலா, சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா?
யாருடா டேய்?
பெரிய பொண்ணு
சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா,
ஏய், இவ்வளவு சின்ன பொண்ணு.
வேற யாரு?
தப்ப அத்தை மட்டும் போதும் மாமா. யாரு மாமா?
சின்ன பொண்ணு வேணா பெரிய பொண்ணு அத்தை வேணுமா?
அத்தை நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கிறான்.
மாசமா இருந்த
16ஆம் தேதி டெலிவரி டேட்.
16ஆ?
16.
நம்மளுது எப்போ?
இது நோ டெலிவரி. ஆமா, தூக்கி நடக்க வேண்டியதுதான்.
ரைட்.
டேய், வந்து கொண்டாண்டீங்களா?
எங்க மாமனாருங்க உங்களுக்கு பாசம் இருக்காதா?
ஏன் என் மரும் பிள்ளைங்க ஒரே ஒரு மரம்.
நான் இருக்குதானே செய்யும். சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
வந்த விஷயத்தை பேசுங்க.
மைத்ரா, பெண் கேட்க வந்திருக்கோம்.
பாபா, என்ன கதிரவன் பிறந்தானோ என் மகள் காவேரிக்கும் கதிரவனுக்கும் நம்ம பரிசு போட்டோம்.
அன்று பரிசு போட்டோம் குழந்தை இருக்கும் போது
ஆமா ஏங்க இப்போ ஒரு வாரத்துக்கு ஆகணுமா இல்லையாங்க?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்ப்பா.
அதான கேட்டு தானே செய்யணும்.
உங்களுக்கு சம்மதமா?
டேய், என்ன சம்மதமா?
ஏய்
சம்மதம் சம்மதம்
அதான் சம்மதமா? அப்படின்னா வீட்டுக்கு வர மருமகளை பாக்கணுங்க.
வந்தாலும் மருமகளை பார்க்கணும்.
அவ்வளவுதானே?
கூப்பிடுங்க.
கூப்பிடு கூப்பிடு.
ராஜா,
எப்படி இறக்கிக்கிறாங்களோ பார்த்தா தான் தெரியும்.
அத்தையும் மாமா வந்திருக்கிறாங்கம்மா.
அத்தை மாமாடி, அத்தை மாமா இருபது வச்சுங்க.
அத்தை எல்லாருமா நல்லா இருங்க.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
குழந்தைங்க நல்லா குஞ்சு கும்பிடுங்க.
ஏய்
குனிந்தே குனிந்தே.
மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
அத்தை நீங்க?
அத்தையே பிளஸ் பண்ணுமா?
பாத்தியா பாசத்தை பாத்தியா?
ஏங்க
மாமா அத்தை எப்போ வந்தீங்க?
இப்பதாம்மா
பால் சாப்பிடுறீங்களா? பழம் ரெக்ஸ் பூஸ்ட் போடுறீங்க, என்ன சாப்பிடுறீங்க?
சொன்னதே போதுமா?
பீர் இருக்குதா? ஒயின் இருக்குதா?
அட பாவி.
ஐயா பீர் சாப்பிடாரு, அம்மா ஒயின் சாப்பிடுறது.
ஆமாண்டா.
ஏய், ஆனா எங்க அத்தை இப்படி நல்லா கொழு கொழுன்னு இருக்காங்களா?
தலை தலை இருக்கிறது காரணம் ஒயின் சாப்பிடுறதுதான்.
ஏங்க ஏங்க இதுல பெரிய பொண்ணு எது சின்ன பொண்ணு எது?
என்னுடைய பெரிய மவ இவா, சின்னவ அவ.
இது பெருசா சிந்தா?
ஆஹா ஆஹா ஆஹா.
தெருவுல நடந்து போனா கூட பாக்குறீங்கன்னா சொல்லுவாங்க, சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க, பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருதுன்னு.
தொழில் அதுக்கு
அடங்க
உக்களை என்ன சொன்ன ஏமா நம்ம வீட்டு மருமக ஓஹோ
ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை. நானு
உங்களுக்கு தெரியாதா? மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
அத்தை வாங்க, வந்திருக்கிறீங்க, ஏதாவது சாப்பிடுங்க. ஆடு சாக்கு கிட்ட கோயில்
ஏய், பழமொழி சொல்லுவாங்க, காசி போனா கண்ணு மனுஷால் இருக்கணும்ன்ற.
எதுவுமே வேணாமா.
எங்க அண்ணிய என்னான்னு கேக்குறாங்க பத்தியா? எங்க அண்ணன் பொண்ணு பாரு எப்படி பாரு, பாசம் பாரு அத்தை மேல.
அத்தை ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்களா? அம்மாக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஏன்னா அத்தை ஆடிக்கும் அம்மாத்துக்கு எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஏமா பலகாரம் செஞ்சு தாமே வச்சோம். ஒரு அண்ணங்காரன் இப்படி தான் கொடுக்கலன்ட்டு அண்ணனுக்காக நம்ம எட்டுன்னு கொடுக்கலாம் அப்படின்னு முறுக்கு அதிர்ச்சி சுட்டு வச்சோம். மூணா வச்சோம்.
காது குத்தும் போது
மூணாவது வருஷப்பா.
மூணா வச்சு சுட்டு வச்சு என்ன நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
எறும்பு ஏறக்கூடாது தான் எறும்பு மருந்து போட்டு வச்சுக்கிறேன்.
அது நீயே சாப்பிட்டு
அதை நீயே சாப்பிட்டு நீயே செத்து போட.
அதுல எறும்பு மருந்து என்ன மருந்துடா? எறும்பு மருந்து என்ன மருந்து?
எறும்பு இந்த சாக் பீஸ் வரல, அதான் அதையும் இதையும் சேர்த்து கலந்து போட்டு வச்சுக்கிறேன்.
பூச்சி மருந்து தான்.
நல்லவனா நீ. அப்பா அத்தையும் மாமா எதற்காக வந்திருக்காங்க?
சந்தோஷமான விஷயம்டி.
என்னத்த
பெண் பார்க்க வந்திருக்கடி.
பெண் பார்க்க வந்திருக்கீங்களா?
நீ ஏன் சிரிக்கிற?
ஏங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்க கூடாது.
நீ ஏன் சிரிக்கிற? ஏய், நீ ஏன் சிரிக்கிற?
ஐயோ
ஏய், என்ன?
என்னம்மா?
அத்தை மாமா என்ன தானே பெண் பார்க்க வந்திருக்கீங்க?
அழுது பாடுறா.
எவ்வளவு ஆசை பத்தியா? எவ்வளவு ஆசை பத்தியா?
இன்னும் 2 நாள்ல யாருன்னா இசுக்குன்னு ஓட்டுருவ நீ.
பெரிய பொண்ணு அங்கே இருக்கிறா.
பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
அவளுக்கு தானே திருமணம்.
என்ன அலையிற அப்படியே?
அப்புறம் தானே உனக்கு.
ஐயோ, ஏன் மாமா அவளை அடிக்கிறீங்க?
அழுகுற அப்படியே. என்ன?
ஐயோ, அவளை அழகல பாத்தீங்க.
இனிமேல் உங்க ரெண்டு பேருக்கு நான் பேசவே மாட்டேன்.
ஏன், எதுக்கு? ஏய்,
அத்தை போங்க.
அம்மா திறந்து
ஏய்,
ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஒரு மாமா மாமி வந்துக்கிறாங்க.
எங்க பாருடா, அது அவங்கள என் தங்கச்சி சொல்லி தப்பு இல்ல, அத்தை தான் தப்பு சொல்ல.
என்ன சொல்ற?
ஏன் நாங்க ரெண்டு பொண்ணுக்கு ரெண்டு புள்ளி பத்துக்க
ஏன் நான் உனக்கு கூட இருந்தேன்னு சொன்னேன், யாரா
என்னத்த கொடுக்குற?
ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து கூட்டு வரணும்.
ஏண்டா தாலி கட்டுற கம்மு நின்னு கிடக்குறாரு, இவன் புள்ள கொடுக்குற புள்ள கொடுக்குறான்.
ஆரம்பத்துல இருந்தே அவன் போராட்டம் பெரிய போராட்டமாகுது.
விடுங்க,
சரி சரி விடுங்க.
யாருன்னா கூட்டிட்டு போங்க.
சரி அமைதியா இருங்க. ஆமா மாமா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காம்மா.
தேசிங்க ராஜா மாதிரி இருக்கிறாரு ஆளு.
அப்படியா?
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
நிஜமாவே
மாமாவுக்கு உனக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு.
ஐயோ,
அறிகுறி.
கட்டு மாத்துங்க.
தாமதத்தை மாற்றிக் கொள்வோம். பெண் எனது பொன்னுனது.
பொன் எனது பெண் உனது.
பெண் எனது பொன்னுனது.
உன் எனது பெண் உனது, உன் எனது பெண் உனது.
ஏய், குடிங்க. அம்மா இது வேற மாத்தி நிக்கிறீங்க.
ஏங்க நம்ம சம்சாரம் எதுவும் பேச மாட்டேங்குது.
டேய்
டேய் டேய் டேய் டேய் டேய், என் தங்கச்சி அடக்கமானோடா.
டீ சாப்பிட்டு கூட சொல்ல மாட்டேங்குது. டீ சாப்பிட்டு கூட சொல்ல மாட்டேங்குது. வாயை திறந்து.
என் தங்கச்சி அப்படிதான் இருப்பா.
சரி சரி.
வருகிற வெள்ளி
அம்மா எப்பயுமே கூசப்படுங்க பாருங்கண்ணா.
பூச போடுற, வைக்க போடுங்க, வைக்க போடுமா.
பட்டான கூசப்படுங்க.
டேய், வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
குச்சி சோறா போச்சு போ.
ஏண்டா
ஏண்டா?
வெள்ளிக்கிழமை கல்யாணத்து வைப்பாங்க. ஏங்க வேற நல்ல நாளே கிடைக்கல?
ஆமாண்டா. ஏ நாள் சரியில்லையா?
வெளியோ கல்யாணம் வெளியே வேணாம். நாள் சரியில்லை.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
சனி வந்து பார்த்து பிடிக்கா சனியும் வேணாம். ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாம். செவ்வாய் அபாயனோ செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியேறதா அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை.
விவசாயனோ கசாயனோ அன்னைக்கு வேணாங்க. இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளை வை.
நீ சொல்லுவா?
நல்ல நாள். நீயே சொல்ற.
16ஆம் நாள் வச்சுக்கோ.
ஓ மகள மருமகள, ஏன் அம்மா லாங்கில் போற? கிட்ட எட்டாம் நாத்து வையா.
ஏங்க என் மாமனார் சொன்னா சரியா இருக்குங்க.
டேய்,
யாரவன்?
16 தொலை வந்தா 8ஆம் நாள் வச்சுக்கோ.
ஏய்,
எதுக்கு நாலு?
தலைமையிலே இருக்கிறீங்க.
எதுக்கு நாலு?
யாரவன்?
என்ன ஜபாபதி இங்க முடியாது.
டேய், எதுக்குடா நாலு?
எதுக்கு நாள் வைக்கிறாங்க?
அண்ணன் கூப்பிடுறாரு.
எங்க அவர் போர் மாட்டேன்னு தெரியும். எதுக்கு நாள் வைக்கிறாங்க? கல்யாணத்தை நாள் கேட்டாங்க.
ஆமா
நீ ஏன் காரியத்தை நாள் சொல்லிக்கிற?
சரி, அது வேணாமா? நான் சொல்றேன் நீங்க வச்சுக்க.
ம்
வெள்ளிக்கிழமெல்லாம் வேணாம். சுக்கிரவாரம்.
அதான்டா வெள்ளிக்கிழமை.
சுக்கிரவாரம் நான் வெள்ளிக்கிழமையா?
ஆமாண்டா, ரெண்டு தானா மாத்திரம்.
மாத்திரை கம்யூனிட்டி என்கிட்ட சொன்னா சரி விடு.
டேய், இதை விட ஒரு முக்கிய செய்தி.
யாரா செத்துட்டாங்களா?
டேய்,
டேய்,
கல்யாணம் சொன்னா தள்ளி வச்சுக்கலாம்.
கல்யாணத்துக்கு யாரும் குடிகாரன் வரக்கூடாது.
உம்மால கல்யாணமே நடக்காது.
யாரும் வராதீங்க.
ஏய், கல்யாணம் மற்ற குடிகாரன் வந்தனா கல்யாணம்.
ஏய்,
ஏய்,
ஏன்டா
தண்ணி சாப்பிட்டா கலாட்டா பண்ணுவாங்கடா,
ஏங்க
கலாட்டா பண்றதே வருவோம், அதுக்குனே வருவோம். மற்ற கல்யாணம் நடக்காது.
நீ விதவிதமான பொருள் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஒரு
பேர் வராது.
ஆமா,
குவார்டர் கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துட்டு நம்ம இலையில போட்டு பேஞ்சு அடிப்பான்.
ரசம் யோகமாயிரமா?
ஏய், ஆமா ஆமா,
அதுக்கு வர நீ ஆரம்பத்துல வந்தா ரமேஷ் அண்ணான்னு இன்னும் இதுக்கு அதுக்கு நடந்துங்கிறாரு பாரு. சத்தத்துல வந்தவொடனே ஒரு காலடி எடுத்து வச்சோடனே ஒரு குவார்டர் கொடுத்தா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு துவையணும்.
போயணும்டா,
வாயணும்.
டேபிள் நாலு தூக்கி போட்டு உடைக்கணும்.
ஓடிக்கணும், சண்டைக்கு போனோம்.
சமையல்காரன் சண்டைக்கு போனான், பாய் மரத்தை கீழே சாய்க்கணும்.
அப்படியா?
போட்டா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா
தண்ணி சாப்பிட்டு வராதீங்கடா,
ஒரு வேலை தேவையில்ல.
வருவான்.
வராதீங்கடா, ஏ வராதீங்கடா,
ஏய், நடக்காதாடா.
நடக்காதீங்க.
குடிக்கார வராதீங்கடா.
ஏய், நடக்காதே, நடக்காதடா.
கல்யாணம் குவார்டர் கொடுக்கலாம் நடக்காதுடா.
அண்ணா அண்ணா அண்ணா, அவங்க உள்ள போயிட்டு
எவ்வளவு பெரிய ஆளுலாம் கல்யாணம் நடக்கிறாங்க, மொத்தம் தூக்கி போட்டு ஓட்ட போறாங்க எல்லாரையும். ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. டேய்
நாளைக்கு 2 நாளைக்கு துணி கடன் கூட இட்லி வேக வைக்கணும்.
ஏய், இதுதான் இட்லி வியாபாரம்.
அருமையா கீஸ் தகை இட்லி கூட தட்டுல போட்டுக்கலாம்.
ஏய், பேஷன் அதெல்லாம்
அவங்க போய் 1 மணி நேரம் ஆகுதாண்டா.
கூட்டாங்களா?
போட்டாங்களா?
நீ எங்கே என் அன்பே?